HRNC சார்பில் ஒரு 34 ஜோடிகளுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. முதல்வர் அவர் தான் திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கிறார். நம்ம ஹிந்து மத கலாச்சாரத்தைப்படி புரோகிதர் தான் கல்யாணத்தெல்லாம் பண்ணி வைப்பாங்க. அவர்கள் பகுத்தறிவாதிகள். இப்போ அவருடைய தலைமையில அவர் கையில் எடுத்து கொடுக்க மணமகள் கழுத்துல தாலி கட்டுற அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னையும், அதாவது முதல்வரையும் முதல்வரின் அமைச்சர்களையும் காவடி குத்திக்கிட்டு கரகம் ஏந்தி கொண்டு வருவது போல துக்ளக் அட்டைப்படம் வெளியிட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பார்த்து நான் கவலைப்பட போறதில்ல, எனக்கு அதை பார்த்து சிரிப்போ கோபமோ வரல, எனக்கு பரிதாபம் தான் வந்தது, அவர்கள் இத்தனை வன்மமாக இருக்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது குறித்து அந்த கார்ட்டூனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்திய திரு துக்ளக் சத்யா அவர்கள் அவருடைய சமூக வலைத்தள கணக்கில் இது குறித்து ஒரு கருத்து போட்டிருக்கார். ஏன் முதல்வர் இவ்வளோ சீரியஸாக இருக்கார் அப்படின்னு. துக்ளக் இது போன்று பல கார்ட்டூன்களை போட்டிருக்கு. அதாவது மற்ற பத்திரிகையெல்லாம் வந்து அந்த பத்திரிகையில் உள்பக்கத்தில் தான் ஏதாவது ஒரு கார்ட்டூன் போடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆனந்த விகடனாக இருக்கட்டும், இல்லை ஜூனியர் விகடன், இதுவோ அந்த அந்த குழுமங்களில் வரக்கூடியதாக இருக்கட்டும், குமுதம், போல் எல்லாமே கார்ட்டூன் வந்து உள்பக்கம் தான் இருக்கும். ஆனால் துக்ளக்கில் மட்டும்தான் அட்டைப்படமே வந்து ஒரு கிண்டல் பண்ணி கேலி பண்ணக்கூடிய ஒரு கார்ட்டூனோட வரும். இது பல ஆண்டுகளாக அவர் செய்துட்டு இருக்காங்க. ஏதோ இன்னைக்கு ஏதோ ஸ்டாலினை கிண்டல் பண்ணிட்டது மாதிரி அவர் ரொம்ப வருந்துறாரு. காமராஜர், அதாவது சோ மிகவும் விரும்பி அவருக்காக பிரச்சாரம் செய்த காமராஜரை கிண்டல் பண்ணியிருக்காரு, ராஜாஜியை கிண்டல் பண்ணியிருக்காரு, இந்திரா காந்தியை கிண்டல் பண்ணியிருக்காரு, ராஜீவ்காந்தியை கிண்டல் பண்ணியிருக்காரு, PV நரசிம்மராவை கிண்டல் பண்ணியிருக்காரு, தேவகவுடா, வாஜ்பாயை அவர் இந்த சொல்லப்போனால் பாஜக ஆட்சியில் அவர் ராஜ்யசபா எம்பியாகவே ஆக்கப்பட்டார். அப்படி இருந்தாலும் வாஜ்பாயை கிண்டல் பண்ணியிருக்கார். தமிழக தலைமை, பாஜகவுடைய தமிழக தலைமையை கிண்டல் பண்ணி கூட கார்ட்டூன் போட்டிருக்காங்க. கருணாநிதியே போட்டிருக்காங்க, ஜெயலலிதாவே போட்டிருக்காங்க, அதே போல இப்பொழுது ஸ்டாலினை இது பண்ணியிருக்காங்க. துக்ளக் அவர் சத்யா அவர்கள் சொல்லும் பொழுது என்னன்னா, இதுல ஒரே ஒரு ஆள் சில சமயம் ரொம்ப ஒரு கேலி அதிகமாக பண்ணிட்டோம்னா அது சீரியஸ் ஆகிறது ஜெயலலிதா மட்டும்தான் ஆவாங்க. பாக்கி யாரும் எல்லாம் ஜாலியாக கிண்டலாக எடுத்துப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் கருணாநிதி ஃபோன் பண்ணியே உடனே சோட்டேனே அப்படியெல்லாம் போட்டிருக்கேன்னு கிண்டலாக, அதுக்கப்புறம் ஜாலியாக அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க ஃபோன்லேயே. அப்படி தான் இருந்திருக்கு. கேலிங்கிறது ஒரு முக்கியமான அரசியல் கட்சி, ஆளுங்கட்சியை தான் கிண்டல் பண்ண முடியும். இப்போ தாவேக்காவையோ இல்லை கம்யூனிஸ்டுகளையோ இல்லை திமுகவை நம்பி பிழைக்கக்கூடிய விசிகாவையோ வந்து பெரிய லெவலில் கிண்டல் பண்ணால் அது ட்ரெண்ட் ஆகாது. ஆளுங்கட்சி இல்லைன்னா பிரதான எதிர்கட்சி இதை ஏதாவது கிண்டல் பண்ணி தான் கார்ட்டூன் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னொன்று, வன்மத்தை கக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம இதில் அந்த விஷயத்தில் கூட அவர் இந்து விரோதமாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அவங்க என்ன பண்றாங்க, முருகன் மாநாடு முடியுது. அந்த மாநாடு குறித்து திமுக அமைச்சர்கள் என்ன பேசுனாங்கன்னு தெரியும், நாங்க நடத்தினதான் ஒரிஜினல் மாநாடுன்னாங்க. ரகுபதி என்ன பேசுனாங்கன்னு தெரியும், நாங்களும் முருக பக்தர்கள் தான் அப்படின்னாங்க. வேலும் முருகனும் எங்களிடம்தான் இருக்கிறார், அங்க வந்து அரசியல் மாநாடு இது அப்படின்லாம் திமுகவுடைய அமைச்சர்கள் தான் பேசுனாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். இதை வச்சு இதை எப்படி காமெடியா ஒரு கார்ட்டூனா போட முடியும் அப்படின்னா, முதல்வர் வந்து காவடி தூக்கிட்டு வர்றது மாதிரியும், அமைச்சர்கள் வந்து இந்த காவடி வந்து அழகு குத்திட்டு வர்றது மாதிரியும், சேகர் பாபு வந்து அங்க பிரதர்ஷனம்.
கரகம் எடுத்து
சேகர் பாபு ஆன்மீக இதுதானே, இப்ப இவரே தான் சொல்றாரு. அதே இப்ப நீங்க சொன்னக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலேயே அடியார்க்கும் அடியாராய் அவர் தொண்டு செய்கிறார் அப்படிங்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில இன்னும் ஒரு காமெடி பண்ணியிருக்காரு முதல்வர். அது வந்து துண்டு சீட்டு பார்த்து படிச்சாரா பார்க்காம படிச்சாரான்னு தெரியல. என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு திருநாவுக்கரசர் மாதிரி நான் இருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அது கூட நம்ம ஸ்ரீ டிவிலையும் கூட நம்ம அதை கிண்டலாக போட்டிருக்கோம். அது நேயர்கள் வந்து இந்த கம்யூனிட்டி டேப்ல போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த விஷயத்துல சொல்லிக்கிறேன். ஸோ அந்த அளவிற்கு அவர் சொல்றார். இந்த வன்மம்னு அவர் சொல்றது என்னன்னா, தனக்கு காவடி, இவர் வந்து பகுத்தறிவாதியாம், இவரை வந்து காவடி தூக்குறது மாதிரி போட்டாங்களாம். திமுக வந்து சுயமரியாதை இருக்கக்கூடிய ஒரு கட்சியா, அதுக்கு அழகு குத்துறது மாதிரி எல்லாம் போட்டாங்களாம்.
இயக்கம்
அதாவது இந்து அடையாளங்களை இவர்களுக்கு போட்டா அது வந்து வன்மம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இவர் தலையில ஒரு குல்லா போட்டிருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்போ அதை இது வந்து கேவலமாக என்னை கார்ட்டூன் போட்டு குல்லா போட்டு என்னை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள்னு இவர் இதே கருத்தை சொல்லுவாரா? ஆனா அதுலேயும் தன்னுடைய இந்து விரோத வன்மத்தை கக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த கார்ட்டூன் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாருங்கிறத விட்டுருவோம். அதுல இன்னும் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அதை விட சீரியஸான விஷயம் என்னன்னா, இந்த துக்ளக்கை தான் சொல்றார். ஏன் இந்த வன்மத்தை கக்கியிருக்காங்கன்னா, அவங்க தங்களை வந்து பக்தர்கள், இந்து மதத்தின் மீது பற்று இருக்கிறவங்க அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. நம்ம கோயில்களுக்கு என்னென்ன திருப்பணிகள்லாம் செய்திருக்கோனோ அதை பார்த்திருந்தா இது போன்ற வன்மத்துடன் கார்ட்டூன் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பட்டியல் படிக்கிறார். எத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் தெரியுமா, 6500 கோடிக்கு மேல சொத்துக்களை நாங்கள் வந்து மீட்டிருக்கிறோம் அப்படி இப்படின்னு பழைய இந்த புராணத்தையே படிச்சிருக்காரு.
மீட்டது.
நம்முடைய கேள்வி என்னன்னா, 2000 சொச்சத்துக்குமான கோயிலை வந்து நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். அதில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகம் அரசு காசுல நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒன்று. இத்தனை ஆயிரம் சொத்துக்களை மீட்டோம், யாரிடமிருந்து மீட்டோம், எத்தனை ஆண்டு காலம் அவர்கள் அதை ஆக்கிரமித்து அனுபவித்தார்கள், அதற்கு தண்டனையாக நாங்கள் அபராத வசூலை எவ்வளவு செய்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? ஏன் இப்போ திருமணம் நடத்திருக்காங்கல்ல, 10 பைசா கட்சியோட காசு செலவு பண்ணியிருப்பாங்களே, அநேகமா அதுல தேர்ந்தெடுத்திருக்க எல்லாம் திமுக காரனா தான் இருப்பான், கோயிலுக்கு போற திமுக காரனா இருப்பான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுவும் கோயில் அந்த வளாகத்தில் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட மண்டபத்தில் பண்ணியிருக்கீங்க. அது வந்து சுயமரியாதை மாதிரி திருமணத்தை இவர் தாலி எடுத்து கொடுக்க பண்ணியிருக்கீங்க. இப்போ இதே போல வேற மதத்திற்கு அந்த மதம் சார்ந்த திருமணம் இல்லாமல் உங்களால் வேற விதமாக செய்ய முடியுமா? கோயில் காசை எடுத்து இவங்க எப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறதும் ஒன்று இருக்குது. ஸோ இவங்க நடத்தக்கூடிய அந்த விழாக்களில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவரி, இவர் எது சாதனைன்னு சொல்றாரோ அந்த சாதனைக்கு செலவிட்ட அனைத்து பணமும் பக்தர்கள் உண்டியில போட்ட காணிக்கை. அதை எடுத்து தான் நீங்க வந்து காருக்கு பெட்ரோலே அதுல இருந்து தான் போடுறீங்க. அதை கேட்டா அவருக்கு கோபம் வேற வருது. சேகர் பாபுக்கு டிஆர் ரமேஷ் கேஸ் போட்டா அவருக்கு கோபம் வேற வருது. ஆகவே அந்த கார்ட்டூன் ரொம்ப சரி. அந்த கார்ட்டூனுக்கு நான் எதிராக பேசுகிறேங்கிற சொல்றது அந்த துணியிலையும் கூட இந்து விரோதத்தை அவர் காட்டியிருக்கிறார். நமக்கு என்னன்னா, இந்திய இறையாண்மையே கேவலப்படுத்துறது மாதிரி அமெரிக்க அதிபரோடு சங்கிலி போட்டு வச்சிருந்த கார்ட்டூன், மோடி அவர்களை போட்ட ஜூனியருடன் போட்ட கார்ட்டூனுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பொழுது கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னு கேட்ட இந்த வாய் அவரை காவடி தூக்குறது மாதிரி போட்டதுக்கே தனக்கு வந்து எதிராக இது இருக்கு இதா சொல்றாரு.
வன்மத்தை
இன்னொன்னு, அமைச்சர்களுக்கு வந்து அழகு குத்தி இருக்குது, இவர் காவடி குத்துறது அசிங்கம் என்றால், எனக்கு தெரிஞ்ச சமீபத்துல பால் குடம் இவருடைய மனைவியே எடுத்திருக்காங்க. இப்ப அது வந்து வன்மமா?
இல்ல, மாப்பிள்ளை திருச்செந்தூர்ல சத்துரு சம்ஹார
ஸ்பெஷல் பூஜையில சத்ருசமார யாகம்லாம் பண்ணாரு. இவருடைய மனைவி வந்து பால் குடம் எடுத்திருக்க அந்த வீடியோவே இருக்குது,
அவங்க வழிபாட்டுல ஈடுபாடு உள்ளவங்க.
இருக்காங்க. இல்ல இல்ல அது வன்மமானு கேட்கிறேன். இப்ப நீ வந்து உனக்கு மீது அந்த ஒரு கார்ட்டூனை போட்டது வன்மம்னா இப்ப இதை என்னன்னு சொல்றது அப்படின்னா, இந்த கிரிட்டிசிசத்துல கூட நான் இந்து விரோதத்தை கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி மற்ற இரண்டு மதத்திற்கு இவர் வந்து சமிகை சொல்றாரு. பாருங்க, இந்த விஷயத்துல கூட நான் இந்து மதத்தை கிண்டல் பண்றேன், கோயில் ஃபங்க்ஷன் தான், ஆனா அங்கேயும் உங்களுக்கு ஆதரவாக நான் நிலைப்பாடு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த செய்தி காட்டுகிறது. இதுல இருக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த அர்த்தத்தை அனைவரும் புரிந்து கொண்டு 2026 ஒரு முருக பக்தர்கள், இந்து ஆன்மீகம் சார்ந்த இவர்கள் எப்படி வாக்களிக்கணும் அப்படிங்கிறத இவருடைய இந்த செய்கையை காட்டுது. பார்த்தீங்கன்னா அந்த முருக பக்தர் மாநாடு வந்து சிறுவை ஆதீனத்தின் மீது கேஸ் போட்டிருக்காங்க, மதுரை ஆதீனத்தின் மீது கேஸ் போட்டிருக்காங்க, பவன் கல்யாண், அண்ணாமலை, இதெல்லாம் அரசியல் ரீதியாக. சிரவை ஆதீனம் இவங்களுக்கு ஆதரவாகத்தான் பல நேரங்களில் பேசியிருக்கிறார். முருக பக்த மாநாடுல அவர் எதுவும் தவறாக பேசல. ஒன்றும் சொல்லப்போனா முருகன் வந்து நம்ம சூரசம்ஹாரம்லாம் சொல்லுவான், ஆனா அவர் வந்து எதிரிகளையும் மன்னிப்பார் அப்படின்லாம் புதுசாலாம் அதுக்கு விளக்கம் கொடுத்து பேசினார். அவர் மீதே வழக்கு. ஏன் வழக்கு? அவங்களுடைய ஆண்டு விழால வந்து மோகன் பகவத் RSS தலைவர் கலந்து கொண்டதுனால அவருக்கும் சேர்த்து ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்பயே இந்து விரோத ஆட்சி அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இது மற்ற ரெண்டு மதத்திற்கு சமிகை கொடுக்கிறதா தான் இந்த செய்தி.